மீன ராசி நபர்களுக்கு 2025 மார்ச் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மீன ராசி நபர்களை பொறுத்தவரை மார்ச் மாதம் ராசியில சுக்கிரன் கூட புதன் சேர்க்கை, இரண்டு சுபகிரகங்கள் ராசியில. இது ஒரு நல்ல விஷயம், சுபகிரகங்கள். அடுத்ததாக சூரியன் ஜென்ம ராசியில, ராசிக்கு நட்பு கிரகம்தான். ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் நட்பு கிரகம்தான். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த ராசியை தூக்கி நிறுத்தக்கூடிய யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாசத்தை பொறுத்தவரை முன்னோக்கி நகர்வு. இதுவரைக்கும் நீசம், வக்கரம், அடுத்ததாக கடகத்தை விட்டு மிதுனத்திற்கு பின்னாடி நகரக்கூடிய நிகழ்வு எல்லாத்தையும் போட்டு மீனராசி நபர்களுக்கு எந்த விதத்திலையும் ஹெல்ப் கிடைக்காத வகையில் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருந்த சம்பவங்கள் நிறையா நடந்துச்சு. இழுபறி உடனே ஆக வேண்டியது எல்லாமே இழுபறியாக போணுச்சு. ஸோ இனி இதற்கு மேற்பட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை. செவ்வாய் இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னோக்கி நகர ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் பலமான சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். சற்று ரிலாக்ஸேஷன் இருக்கிற அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய டார்ச்சர் விஷயங்களில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த ராசியில் வரக்கூடிய சுபகிரகங்கள் சொல்லக்கூடிய புதன் சுக்கிரன் இந்த காம்பினேஷன், அதாவது ராசிக்கு ஆப்போசிட் பிளானட் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. சுக்கிரனும் ஆப்போசிட் பிளானட் தான், புதனும் ஆப்போசிட் பிளானட் தான். அதாவது குருவுக்கு எகெயின்ஸான கிரகம் தான். இருப்பினும் சுபகிரகங்கள் அதனுடைய காரக விஷயத்தின் வழியாக சம்பந்தப்பட்ட ராசிக்கு வரும் பொழுது சுப விஷயங்களை கொடுக்கும். சுபகிரகங்கள் தான் ஒரு மனிதனுக்கு தேவையான நன்மைகளை, நல்லது, மனதிற்கு ஏற்ற சுப விஷயங்கள். கெடு விஷயங்களை பாவகிரகங்கள் கொடுக்கும், சுப விஷயங்களை சுபகிரகங்கள் தான் கொடுக்கும். அப்போ புதன் சுக்கிரனுடைய காம்பினேஷன் வருது. சுக்கிரன் ஒரு ஆசைக்கான கிரகம், மனசுக்குள்ள ஒரு ஆசையை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். அப்படி இருக்கலாமா, இப்படி இருக்கலாமா, அப்படி செஞ்சுக்கலாமா, அதை வாங்கலாமா, அதை அடையலாமா, அதை அனுபவிக்கலாமா, அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், நம்ம இப்படி செஞ்சு பார்க்கலாமா, இந்த மாதிரி கற்பனை மற்றும் கற்பனைக்கு எட்டாத வகையில் உள்ள ஆசைகளுக்கு எல்லாமே சுக்கிரன் தான் காரணம். ஸோ அந்த சுக்கிரன் இப்போ ஜென்ம ராசியில் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த சுக்கிரன் ஜென்ம ராசியில் இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கணக்கில் ஒரு சில ஆசைகள், கொஞ்சம் பெரிய ஆசைகள், பேராசைங்கிறதான் பிரித்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆசையாக இருக்கும். பெரிய ஆசைகள், பிரம்மாண்ட ஆசைகள், கொஞ்சம் சக்திக்கு மீறின கொஞ்சம் ஆசைகள், இதெல்லாம் சுக்கிரன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்போதைக்கு அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் மகிழ்ச்சி, இதன் மூலியமாக கொஞ்சம் வெளியில் முக மகிழ்ச்சி, சந்தோஷம், சிரிப்பு, சிரிப்புக்கான கிரகம் சுக்கிரன் தான். மகிழ்ச்சி. ஆனால் அதை அடையணும், போகணும், வரணும், இதுக்கெல்லாம் ஒரு ஐடியா வேணும் இல்லையா? ஐடியா கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். வெறும் ஆசையை மட்டும் வச்சு என்ன பண்ணுறது? ஐடியா வேணாமா? ஐடியா இருந்தால் தான் எந்த ஒரு விஷயத்தையும் மூவ் பண்ணி ஜெயிக்க முடியும் இல்லையா? புதன் நல்லா இருந்தால் தான் நல்ல ஐடியாக்கள் கிடைக்கும். கெட்டு போன அமைப்பில் இருந்தால் கெட்ட ஐடியாக்களாக வந்து மாட்டோம், சொதப்பிடும். ஸோ இந்த முறை வந்து புதன் ராகு விட்டு வெளியேறி எந்த ஒரு பாவகிரக தொடர்பும் இல்லாமல் சுக்கிரன் கூட தான் இருக்க போகுது. அப்போது புதன் வந்து ஓரளவுக்கு நீங்கள் பலகீனமாக இருந்தாலும் சில ஐடியாக்களை உங்களுக்கு கொடுக்கும். அந்த ஐடியாக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கை கொடுக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. ஸோ ஐடியாக்களும் ஆசைகளும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் மீனராசி நபர்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இதில் என்ன ஐடியா பண்ணுறது, என்ன ஆசையை பூர்த்தி செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரவர் தேவைன்னு ஒன்று இருக்குது, புரியுதுங்களா? எல்லா விஷயத்துக்குமே ஒவ்வொருத்தவங்க மனசு ஆசைப்படும். எல்லாருக்கும் ஆசை வர்றது இயல்பான ஒரு விஷயந்தான், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. நல்ல ஆசையோ கெட்ட ஆசையோ, பெரிய ஆசையோ சின்ன ஆசையோ, ஆசைகள் வர்றது கரெக்ட். பட் ஆனால் நமக்கு அது வந்து இந்த ஆசைக்கு நம்ம தகுதி உண்டா, இந்த ஆசை நமக்கு பிரதிபலிக்குமா, பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத விவரங்களை தருவது புதன். ஸோ உங்களோட ஆசைகள் பலிக்குமா பலிக்காதா சுய பரிசோதனை செய்து கொள்வது. யாருக்கிட்டையாச்சும் போய் இந்த ஆசையெல்லாம் நடக்குமான்னு கேட்டிங்கனாக்கா சிரிப்பாங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு நீங்களே சில ஐடியாக்களை பண்ணி இந்த ஆசைகள் நமக்கு பூர்த்தி செஞ்சுக்கலாம், இதெல்லாம் நமக்கு ஒத்து வராத ஆசை அப்படின்னு ஒதுக்கக்கூடிய ஒரு விஷயத்தெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் புதன் கொடுக்கும். எதுக்காக இந்த விஷயத்தை இப்படி சொல்கிறோம்னா, இந்த மாதத்துல இருந்து தான் உங்களுக்கு ஜென்ம சனிங்கிற ஒரு விஷயம் ஆரம்பிக்க போகுது. ஸோ வழி தெரியாமல் நீங்கள் போய் மாட்டிக்க கூடாது, தெரிஞ்ச வழியில் கை விட்டுறவும் கூடாது. இப்படி ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் பிரித்து பார்க்கக்கூடிய, இல்லை பிரித்து கைவசம் வச்சுக்கக்கூடிய கிரகம் தான் புதன். ஸோ ஜென்ம சனிக்கு முன்னாடி இந்த புதன் இப்போதைக்கு வந்து கிடைச்சிருப்பது ஒரு வரப்பிரசாதம். அப்போது நீங்கள் ஜோசியரை பார்த்தாலும் சரிதான், ஜாதகத்தை பார்த்தாலும் சரிதான், உங்களுக்கு நீங்களே சில விஷயங்களை வந்து சொதப்பிக்க கூடாது இல்லையா? அதுக்கு உங்கள் மைண்டில் சில ஐடியாக்கள் வரணும். நம்ம இதை செஞ்சால் மாட்டிப்போம், இப்படி போனால் மாட்டிப்போம், இப்படி செய்யக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் தெளிவு கிடைக்கிறதுக்கு தான் இந்த புதனுடைய வருகை வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துங்க. இதுதான் நல்ல விஷயம். ஸோ சுபகிரகங்கள் ஒரு மனிதனை நல்ல விஷயங்கள் மூலியமாக காப்பாற்றும்.
ஸோ இது கொஞ்ச நாளைக்கு தானே இருக்க போகுது, அடுத்து மாறிடும். ஸோ இந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நீங்கள் ஒரு சில விஷயத்த அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள்லாம் சேர்த்து கொஞ்சம் ஐடியா பண்ணிக்கணும். அடுத்து பாவகிரகமான சனி ஜென்ம ராசியில் வந்துடும். ஸோ பாவத்தன்மையான விஷயங்கள் உங்களை பீடிச்சிடும். அது வந்து அதிகமாக பீடிக்குமா, கம்மியாக பீடிக்குமா, ரொம்ப மாட்டுவோமா, மாட்டாமல் இருப்போமா, தப்பிச்சிருவோமா, இதெல்லாம் வந்து ஐடியா பண்ணிக்கிறது தான் அந்த புதன் சுக்கிரனுடைய காம்பினேஷன் இந்த மாதத்தில் உங்களுக்கு. அடுத்ததாக செவ்வாய் நீச அமைப்பில் இருந்து வெளியேறி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னோக்கி நகரப்போகுது. அதை பற்றி பேசணும்னா செவ்வாய் வந்து பாக்கியாதிபதி, 9 கூடிய கிரகம் ப்ளஸ் தனாதிபதி. கையில் பணப்புழக்கமே இல்லை, பணம் எல்லாம் கரைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்குது, பணப்புழக்கம் இல்லை, பணம் வந்து என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம், எங்கேயும் பணம் வந்து ரொட்டேஷன் கூட இல்லை, செலவுக்கு டைட்டு, இந்த மாதிரிலாம் புலம்பிகிட்டு இருக்கக்கூடிய மீனராசி நபர்களுக்கு இதுக்கு மேற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கிடைக்கும். பணம் புரியுதுங்களா? சம்பாத்தியம், கடனை வாங்குறது, இல்லை கொடுக்க வேண்டிய காசு வர்றது, இல்லை இருக்கிற பொருளை ஏதாச்சும் சேல் பண்ணிவிட்டு பணத்தை பார்க்குறது. ஸோ பணம் என்பது எந்த ஒரு விதத்தில் வேணாலும் வச்சுக்கலாம். பணம் என்பது உங்கள்கிட்ட ஏதோ கொஞ்சத்துக்கு பழைய மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இதுக்கு மேற்பட்டு கொஞ்சம் பாக்கெட்டில் பணத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒரு சில நபர்களுக்கு வேலை நல்லபடியாக கிடைக்கும். ஏழரை ஒரு பக்கத்தில் நடந்தாலும் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம், நியூ வேலை, வேலையை மாற்றுவது, டிரான்ஸ்ஃபர் வாங்குவது, சேஞ்ச் பண்ணுவது, ஏதோ ஒரு விதத்தின் மூலியமாக நல்ல சேலரிக்கு மாறுவது இப்படிங்கிற பல ஆங்கிளில் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கூட நல்லபடியாக அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பாக்கியாதிபதியாக செவ்வாய் இருக்குது. இதுக்கு முன்னாடி இழுபறியாக இல்லாமல் சில விஷயங்கள் டக்கு டக்கு டக்குன்னு முடியும். இழுபறி விஷயங்கள் வந்துட்டு டக்குன்னு அப்படியே அவுட்டிங்லேயே போயிடுறது, உங்ககிட்ட இன்வால்மெண்ட்டோட எதுவும் வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி அதாவது உங்களை நெருங்கி வந்தால் தான் எதாவது பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, உங்ககிட்ட பக்கமாக வராமல் அப்படியே போயிடுறது. இந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் உங்களை வந்து ஒரு பிடிப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில் உங்களோட லைஃப் போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த பாக்கியாதிபதி கொஞ்சம் முன்னோக்கி நகரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சில விஷயங்கள் பிடிப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்துல இருந்து பிடிப்பு, மனதிற்கு திருப்தி, கொஞ்சம் சில விஷயங்கள் டக்குன்னு முடியும். ஒரு நபரை பார்க்க போனால் கூட இருக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் கூட உடனே தெரியும். கொஞ்சம் லேட் பண்ணி இழுபறியெல்லாம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செவ்வாய் கொடுக்க போகுது. அதே போல் சூரியன் இந்த மாதத்தில் வரப்போகுது. ஒரு 15 தேதிக்கு பிறகு சூரியன் தனிச்ச அமைப்பில் வர்றதுனால என்ன கிடைக்குன்னா ஒரு சில நபர்களுக்கு கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் ஒருங்கிணைச்சு பார்க்கறது, எல்லா விஷயத்தையும் அரவணைச்சு ஒருங்கிணைப்பாளர், அவனையும் சேர்த்துக்கிறது, இவனையும் சேர்த்துக்கிறது, அதையும் பார்த்துக்கிறது, இதையும் பார்த்துக்கிறது. நீங்கள் ஒரே நபராக இருந்தாலும் 4 விஷயத்தை 4 பேரை அப்படிங்கிற மாதிரி. ஒரு ஆள் ஒரு வண்டியை ஓட்டுறது பிரச்சனை, 4 வண்டி ஓட்டினா அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒன்றுக்கு 4 விதமான விஷயங்களை ஒன்று சேர்த்து பார்க்கக்கூடிய, இல்லை ஒன்று சேர்த்து வேலை செய்யக்கூடிய ஒரு ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிங்க. ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற மாதிரியான சம்பவங்கள் மீனராசி நபர்களுக்கு வரும். இது வந்து உங்ககிட்ட சில பொறுப்புகளையும் கொடுப்பாங்க. அந்த பொறுப்புகள் வழியாக கூட அது நடக்கலாம். இல்லை நீங்களே போய் கொஞ்சம் நம்மளே முன்னேறணும், நம்மளே இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சில பொறுப்புகளை நீங்களே வாலண்டரியாக உங்கள் பார்வையில் இழுத்து போட்டுக்கலாம். ஸோ பொறுப்புகளை நீங்களே வாங்கி செஞ்ச ஆரம்பிப்பீங்க. இல்லை ஒரு சில இடத்துல ஒரு சில நபர்களுக்கு பொறுப்புகளை தானாக கொடுப்பாங்க. ஸோ பொறுப்பான ஒரு சூழ்நிலைக்கு மீனராசி நபர்கள் இந்த மாதத்தில் மாறுவீர்கள், அல்லது கிடைக்கும். ஸோ பொறுப்புகளுக்குன்னு தகுதியான நபராக மீனராசி நபர்கள் இருப்பீர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை. அது உங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். கௌரவம் மரியாதை கூட கொஞ்சம் கிடைக்கும். அந்த அடிப்படையில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.